நடுவானில் திடீரென்று நின்று போன விமான இயந்திரம், வெடித்து சிதறிய ஏர் இந்தியா விமானம், பயணித்த இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பேரும் பரிதாபமாக பலி. விமானியிடமிருந்து வந்த அவசர அழைப்பு, கடைசி நிமிடங்களில் நடந்தது என்ன? ஏர் இந்தியா விமானம் விபத்து குறித்து பகிர் தகவல். இந்திய விமான விபத்து, இலங்கை அரசு வெளியிட்டுள்ள பதிவு, யாருக்கும் நடக்கக்கூடாத சம்பவம். மின் கட்டண அதிகரிப்பு, பேக்கரி பொருட்களின் விலை தொடர்பில் தகவல். வெளிநாடு சென்ற இலங்கை ஜனாதிபதி அனுரவுக்கு இன்ப அதிர்ச்சி, அமோக வரவேற்பளித்த ஜேர்மனிய ஜனாதிபதி. ரங்புக்வெலவின் வீட்டு பணிப்பெண்ணும் கைது, ஏன் தெரியுமா? வெளியானது முழு விவரம். இலங்கையில் பாரிய ரயில் விபத்தை தடுத்து நிறுத்திய பெண், பலரும் பாராட்டு. இலங்கை வந்த விமானத்தை கடத்தப் போவதாக மிரட்டல், போலீசார் அதிரடி. ஸ்ரீலங்கா விமானத்தில் பரபரப்பு சம்பவம். கருப்பு பட்டி போராட்டத்தில் குதித்த கம்மன்பில, அனுரவுக்கு எதிராக போர்க்கொடி. ஊடகவியலாளர் கொலை வழக்கில் புதிய திருப்பம், ஓய்வு பெற்ற ராணுவ பிரிகேடியர் கைது. தமிழர் பகுதியில் தவித்த மாணவி, மருத்துவரின் அலட்சியம், தந்தையின் ஆதங்கம், நடவடிக்கை எடுப்பார்களா அதிகாரிகள்? குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் விபத்துக்குள்ளான ஏர் இந்தியா விமானத்தில் பயணித்த அனைவரும் உயிரிழந்துள்ளதாக கள அதிகாரிகளின் தகவல்களை மேற்கோட்காட்டி இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குஜராத் மாநிலம் அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து இன்று மதியம் ஒன்று பதினேழு மணிக்கு லண்டன் புறப்பட்ட ஏர் விமானம் ஒன்று புறப்பட்ட சில நிமிடங்களில் விழுந்து விபத்துக்குள்ளானது. இதில் விமானத்தில் இரண்டு விமானிகள், பத்து ஊழியர்கள் உட்பட இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பேர் பயணம் செய்துள்ளனர். இதில் நூற்றி அறுபத்தொன்பது பேர் இந்தியர்கள், ஐம்பத்தி மூன்று பேர் இங்கிலாந்தைச் சேர்ந்தவர்கள், ஒருவர் கனடா நாட்டைச் சேர்ந்தவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பனிரெண்டு வயதுக்குட்பட்ட பதினான்கு குழந்தைகள் விமானத்தில் பயணம் செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த விமான விபத்தில் யாரும் உயிர் பிழைக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் அகமதாபாத் விமான நிலையம் அருகே நடந்த விமான விபத்தில் குஜராத்தின் முன்னாள் முதல்வர் விஜய் ரூபானி உயிரிழந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குஜராத் முன்னாள் முதல்வர் விஜய் ரூபானி பிசினஸ் கிளாஸில் பயணம் செய்த நிலையில் அவர் விபத்தில் உயிரிழந்தார். அகமதாபாத்தில் விமானம் விழுந்து விபத்துக்குள்ளான நிலையில் விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்தில் மேடே கோல் எனப்படும் அவசர அழைப்பு வந்ததாகவும் ஆனால் அழைப்பில் யாரும் பேசவில்லை எனவும் தகவல் வெளியாகியுள்ளது. அகமதாபாத்திலிருந்து லண்டன் நோக்கி புறப்பட்ட விமானம் ஐந்து நிமிடங்களில் விழுந்து விபத்துக்குள்ளானது. இதுவரையிலும் நூற்றி எழுபது பேரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ள நிலையில் மீட்புப் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் விபத்துக்குள்ளாகும் முன் அவசர அழைப்பு வந்ததாகவும் ஆனால் யாரும் பேசவில்லை என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேடே கோல் விமானமோ கப்பலோ ஆபத்தில் இருப்பதை உணர்த்தும் வகையில் அதை இயக்குவோரால் கட்டுப்பாட்டு அறைக்கு அனுப்பப்படும் சமிக்ஞையாகும்.
பிரெஞ்சு மொழியிலிருந்து, அதாவது மேடர் என்றால் உதவி செய்யுங்கள் என்று அர்த்தம். இந்த வார்த்தை தான் மேடே கோல் என உலகம் முழுவதும் அவசர உதவிக்கான அழைப்பாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் கருப்பு பெட்டி கிடைத்தால் மட்டுமே கடைசி நேரத்தில் நடந்தது என்ன என்பது தெரிய வரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டு விமானிகள், பத்து ஊழியர்கள் உட்பட இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பேருடன் லண்டன் புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் வானத்தில் பறக்க தொடங்கும் முன்பே எண்ணூற்றி இருபத்தைந்து அடி உயரத்திலிருந்து விழுந்து விபத்துக்குள்ளானது. விபத்துக்குள்ளான ஏர் இந்தியா விமானத்தில் பயணித்தோரில் நூற்றி அறுபத்தொன்பது பேர் இந்தியர்கள் என்றும் ஐம்பத்தி மூன்று பேர் பிரிட்டிஷ் நாட்டவர் என்றும் ஒருவர் கனடாவைச் சேர்ந்தவர் என்றும் ஏழு பேர் போர்த்துகல் நாட்டைச் சேர்ந்தவர்கள் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அகமதாபாத்தில் நடந்த ஏர் இந்தியா விமான விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு இலங்கை அரசாங்கம் இரங்கல் தெரிவித்துள்ளது. எக்ஸில் ஒரு பதிவில் அகமதாபாத்தில் நடந்த ஏர் இந்தியா விமான விபத்தில் பல உயிர்கள் இழந்தமை மிகுந்த அதிர்ச்சியினையும் வருத்தத்தையும் அளிப்பதாக வெளியுறவு அமைச்சகம் அறிவித்துள்ளது. இந்த துயரச் சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்துக்கு எங்கள் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம் என வெளியுறவு அமைச்சகம் மேலும் தெரிவித்துள்ளது. இதேவேளை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அகமதாபாத்தில் நடந்த விமான விபத்து குறித்து வருத்தம் வெளியிட்டுள்ளார். இந்த சம்பவத்துக்கு பதிலளித்த மோடி தன்னுடைய எக்ஸ் கணக்கில் ஒரு பதிவில் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் அனுதாபம் தெரிவித்தார். பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவுவதாக உறுதியளித்தார். அகமதாபாத்தில் நடந்த சோகம் எங்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது மற்றும் வருத்தப்படுத்தியுள்ளது. இந்த வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்டது, இதயத்தை உடைக்கிறது என மோடி தெரிவித்தார். பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவுவதற்காக பணியாற்றி வருவதாக குறிப்பிட்டதோடு அமைச்சர்கள் உள்பட இந்திய அதிகாரிகளுடன் தான் தொடர்பில் இருப்பதாக அவர் தெரிவித்தார். மின்கட்டண உயர்வுக்கு ஏற்ப பான் உள்ளிட்ட பேக்கரி பொருட்களின் விலைகளை அதிகரிக்கும் எண்ணம் இல்லை என பேக்கரி உரிமையாளர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. குறித்த விடயத்தை அகில இலங்கை பேக்கரி உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் என் கே ஜெயவர்தன தெரிவித்தார். ஊடகம் ஒன்றுக்கு இன்று வழங்கிய செவ்வியொன்றில் அவர் இதனை குறிப்பிட்டார். உற்பத்தி செலவில் அதிகரிக்கப்பட்ட மின்சார கட்டணம் சேர்க்கப்பட்டாலும் தற்பொழுது பேக்கரி பொருட்களின் விலையை அதிகரிக்கும் எண்ணமில்லை. அத்துடன் விலைகளை அதிகரிக்க வேண்டாம் என பேக்கரி உரிமையாளர்களிடம் வேண்டுகோள் விடுப்பதாக சங்கத்தின் தலைவர் தெரிவித்தார். ஜெர்மனிய கூட்டாட்சி குடியரசுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஜெர்மன் ஜனாதிபதி பிராங்க் வால்டர் ஸ்டெய்மியனரால் நேற்று அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பெர்லினின் ஃபெல்வி மாளிகைக்கு வருகை தந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜெர்மன் முப்படை மரியாதையோடு வரவேற்கப்பட்டதோடு முப்படைகளின் அணிவகுப்பையும் பார்வையிட்டார். உத்தியோகபூர்வ வரவேற்பு நிகழ்வின் பின்னர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் ஜெர்மன் ஜனாதிபதி பிராங்க் வால்டர் ஸ்டெய்மேயருக்கும் இடையில் இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றன. இரு நாடுகளுக்கும் இடையிலான பொருளாதார மற்றும் சர்வதேச உறவுகளை மேலும் வலுப்படுத்துவது தொடர்பில் இங்கே விரிவாக கலந்துரையாடப்பட்டதோடு தொழில் பயிற்சி மற்றும் சுற்றுலா கைத்தொழில் ஆகிய துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவது தொடர்பிலும் இங்கு விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் கெஹெலிய ரம்புக்வெலவுக்கு சொந்தமான வீடொன்றில் பணியாற்றும் பணிப்பெண் ஒருவர் லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். கெஹெலிய ரம்புக்வெலவுக்கு எதிரான ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணையின் அடிப்படையில் அவரின் பணிப்பெண் கைது செய்யப்பட்டுள்ளார். ரத்தினபுரி எம்எல்ஏப்பட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்த பெண்ணொருவர் இவ்வாறு கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் கைது செய்யப்பட்டுள்ள பணிப்பெண் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினர் நடவடிக்கை எடுத்து வருவதாக கூறப்படுகிறது.
இலங்கையில் இன்று ஏற்படவிருந்த பாரிய ரயில் விபத்து பெண் ஒருவரால் தடுக்கப்பட்டுள்ள நிலையில் பெண்ணுக்கு பாராட்டு குவிந்து வருகிறது. இன்று காலை கண்டிக்கும் பேராதனைக்கும் இடையிலான ரயில் பாதையில் விபத்து ஏற்படவிருந்த நிலையில் அது தவிர்க்கப்பட்டுள்ளது. கண்டி நீதிமன்றத்துக்கு அருகில் உள்ள தண்டவாளத்தில் பாரிய தாளிறக்கம் ஒன்று ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் காலை ஐந்து முப்பது மணியளவில் வேலைக்கு சென்று கொண்டிருந்த பெண் ஒருவர் இதை அவதானித்து உடனடியாக தொடருந்து நிலைய அதிகாரிகளுக்கு அறிவித்துள்ளார். ஏற்கனவே பாணந்துறையில் இருந்து கொழும்பு நோக்கி ரயில் ஒன்று சென்று கொண்டிருந்த நிலையில் தண்டவாளத்தில் ஏற்பட்ட பாதிப்பை நபர் ஒருவர் தெரியப்படுத்தும் வகையில் குறித்த பெண் சிவப்பு சட்டையுடன் ஓடியிருந்தார். இதை அவதானித்த புகையிரத ஓட்டுநர் ரயிலை நிறுத்தியதால் பாரிய விபத்து தவிர்க்கப்பட்டு பல உயிர்கள் காப்பாற்றப்பட்டுள்ளன. இந்தோனேசியாவிலிருந்து இலங்கைக்கு வந்த விமானத்தை கடத்தப் போவதாக தொலைபேசியில் பொய்யான தகவல் வழங்கிய நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் நாற்பத்தி இரண்டு வயதுடையவர் என வெள்ளவத்தை போலீசார் தெரிவித்தனர். வெள்ளவத்தை முப்பத்தி மூன்றாவது வீதியிலுள்ள ஒரு விடுதியில் தங்கியிருந்த சந்தேக நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். சந்தேக நபர் விமான நிலைய போலீசாருக்கு முறைப்பாடு செய்த நிலையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். சுங்கத்தில் இருந்து பரிசோதனைகளின்றி விடுவிக்கப்பட்டதாக கூறப்படும் சர்ச்சைக்குரிய முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் தொடர்பிலான உண்மைகளை வெளிக்கொணர வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில கருப்புப்பட்டி போராட்டத்தை ஆரம்பித்தார். இது தொடர்பில் அவர் தெரிவிக்கையில், சுங்கத்தில் இருந்து பரிசோதனைகளின்றி விடுவிக்கப்பட்ட முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் தொடர்பில் உண்மைத்தன்மையை கண்டுபிடித்து இந்த சம்பவத்தோடு தொடர்புடையவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்றும் அவை நிறைவேறும் வரை கருப்பு பட்டி அணிந்து போராட உள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் பரிசோதனையின்றி விடுவிக்கப்பட்ட முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விவகாரம் தொடர்பில் திங்கட்கிழமை வாக்குமூலம் வழங்குவதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையானதன் பின் அது தொடர்பான முழு விவரத்தையும் வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஊடகவியலாளர் பிரகீத் எக்னெலிகொட கடத்தல், கொலை மற்றும் காணாமல் போனமை தொடர்பான மேல் நீதிமன்ற விசாரணையில் முக்கிய குற்றவாளியான இராணுவ புலனாய்வு பிரிவைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற பிரிகேடியர் சம்மி குமாரத்ன கைது செய்யப்பட்டுள்ளார். முக்கிய சாட்சியை அச்சுறுத்திய குற்றச்சாட்டில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அவர் நேற்று திருகோணமலை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் இந்த மாதம் இருபத்தைந்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். ஊடகவியலாளர் பிரகீத் எக்னெலிகொட இரண்டாயிரத்தி பத்து ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி காணாமல் போனார். அதன் பின்னர் நடத்தப்பட்ட விசாரணையில் அவர் கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த வழக்கு தொடர்பில் சட்டமாதிபர் கொழும்பு நிரந்தர மேல் நீதிமன்ற விசாரணையில் ஓய்வு பெற்ற பிரிகேடியர் சம்மி குமாரத்ன உட்பட பத்து பேருக்கு எதிராக குற்றப்பத்திரிகைகளை தாக்கல் செய்தார். தற்பொழுது அவர்களுக்கான விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இன்று திருகோணமலை நீதவான் நீதிமன்றத்தில் எக்னெலிகொட வழக்கின் முக்கிய சாட்சியான சுரேஷ்குமாரை ஓய்வு பெற்ற பிரிகேடியர் குமாரத்ன பலமுறை மிரட்டியதாக பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் சாட்சிகளை பாதுகாப்பதற்கான அதிகார சபையின் விசாரணை அதிகாரி முறையிட்டார். ஓய்வு பெற்ற பிரிகேடியரின் தனிப்பட்ட தொலைபேசி எண்ணை பயன்படுத்தி பலமுறை மிரட்டல்கள் விடுக்கப்பட்டுள்ளதாக அவர் மன்றில் முறையிட்டார். அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூன் ஆறாம் தேதியன்று முன்னாள் ராணுவ அதிகாரி ஒருவரால் அதே தொலைபேசி எண்ணிலிருந்து சாட்சிக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டது. இந்நிலையில் சாட்சிகளை அச்சுறுத்த பயன்படுத்தப்பட்ட தொலைபேசி எண் ஆராயப்பட்டு சரிபார்க்கப்பட்டுள்ளதை விசாரணை பிரிவின் அதிகாரி நீதிமன்றத்துக்கு உறுதிப்படுத்தியுள்ளார். இந்த உண்மைகளை கருத்தில் கொண்டு ஓய்வு பெற்ற பிரிகேடியர் சம்மி குமாரத்தனவை எதிர்வரும் இருபத்தைந்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க திருகோணமலை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அத்துடன் நடந்து வரும் விசாரணைகளை எதிர்வரும் பதிமூன்றாம் தேதியன்று நிரந்தர மேல் நீதிமன்ற விசாரணையில் அவரை முன்னிலைப்படுத்துமாறு திருகோணமலை நீதிமன்றம் அதிகாரிகளுக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு வைத்தியசாலையில் நோயாளர் காவு வண்டி பற்றாக்குறை காரணமாக மாணவி ஒருவர் பெரும் இன்னலுக்கு முகம் கொடுத்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. புதுக்குடியிருப்பு வைத்தியசாலையில் பாடசாலை மாணவி ஒருவர் தலைவலி, வாந்தி, மயக்கம் போன்ற உடல் உபாதைகளால் பாதிக்கப்பட்டு நேற்று அனுமதிக்கப்பட்டார். இந்நிலையில் அவரை மேலதிக சிகிச்சைக்காக மாஞ்சோலை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்ல நோயாளர் காவு வண்டியின்றி வைத்தியசாலை நிர்வாகம் காணப்பட்டதால் உடல்நிலை பாதிக்கப்பட்ட மாணவியும் அவரின் பெற்றோரும் பெரும் சிரமங்களுக்குள்ளாகினர். இன்று காலை உடையார்கட்டில் உள்ள பாடசாலைக்கு சென்ற இந்த மாணவி உடல்நலக்குறைவு ஏற்பட்ட உடனடியாக பாடசாலை நிர்வாகத்தினர் மாணவியை பெற்றோரிடம் ஒப்படைத்தனர். அதன்பின் மாணவியுடன் பெற்றோர் புதுக்குடியிருப்பு வைத்தியசாலைக்கு சென்றுள்ளனர். புதுக்குடியிருப்பு வைத்தியசாலையிலிருந்து மேலதிக சிகிச்சைகளுக்காக மாணவியை மாஞ்சோலை வைத்தியசாலைக்கு அனுமதிக்க வேண்டிய தேவை ஏற்பட்டுள்ளது. எனினும் மாஞ்சோலை வைத்தியசாலைக்கு மாணவியை கொண்டு செல்வதற்காக நோயாளர் காவு வண்டியை எதிர்பார்த்து மாணவியும் பெற்றோரும் காத்திருந்தனர். சுமார் மூன்று மணி நேரத்துக்கு பின்னர் மாணவியின் தந்தை வைத்தியசாலையில் சேவையாற்றும் வைத்தியரிடம் சென்று தாம் காத்திருந்த விடயத்தை கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நடுவானில் திடீரென்று நின்று போன விமான இயந்திரம், வெடித்து சிதறிய ஏர் இந்தியா விமானம், பயணித்த இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பேரும் பரிதாபமாக பலி. விமானியிடமிருந்து வந்த அவசர அழைப்பு, கடைசி நிமிடங்களில் நடந்தது என்ன? ஏர் இந்தியா விமானம் விபத்து குறித்து பகிர் தகவல். இந்திய விமான விபத்து, இலங்கை அரசு வெளியிட்டுள்ள பதிவு, யாருக்கும் நடக்கக்கூடாத சம்பவம். மின் கட்டண அதிகரிப்பு, பேக்கரி பொருட்களின் விலை தொடர்பில் தகவல். வெளிநாடு சென்ற இலங்கை ஜனாதிபதி அனுரவுக்கு இன்ப அதிர்ச்சி, அமோக வரவேற்பளித்த ஜேர்மனிய ஜனாதிபதி. ரங்புக்வெலவின் வீட்டு பணிப்பெண்ணும் கைது, ஏன் தெரியுமா? வெளியானது முழு விவரம். இலங்கையில் பாரிய ரயில் விபத்தை தடுத்து நிறுத்திய பெண், பலரும் பாராட்டு. இலங்கை வந்த விமானத்தை கடத்தப் போவதாக மிரட்டல், போலீசார் அதிரடி. ஸ்ரீலங்கா விமானத்தில் பரபரப்பு சம்பவம். கருப்பு பட்டி போராட்டத்தில் குறித்த கம்மன்பில அனுரவுக்கு எதிராக போர்க்கொடி. ஊடகவியலாளர் கொலை வழக்கில் புதிய திருப்பம், ஓய்வு பெற்ற ராணுவ பிரிகேடியர் கைது. தமிழர் பகுதியில் தவித்த மாணவி, மருத்துவரின் அலட்சியம், தந்தையின் ஆதங்கம், நடவடிக்கை எடுப்பார்களா அதிகாரிகள்?